வணக்கம். இன்றைக்கி இந்த குட்டி நெல்லிக்காய் கூடையை பற்றி தான் பார்க்க போகிற. ஒரு மெஷர்மெண்ட்டு ஓரளவுக்கு சொல்கிறேன். நான் இதனோட வீடியோ எடுக்கலை, ஃபுல்லும் போட்டு ஒரு ட்ரையலுக்காக போட்டு முடித்தேன். யூடியூப்பில் பார்த்தேன் இந்த டிசைனு நிறையா பேர் போட்டிருந்தாங்க. அதனால் நான் போட்டுட்டு இப்போது வந்து பெ இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் போடலான் இருக்கிறேன். அதை ஃபுல் டுட்டோரியல் நான் எடுத்து போடுறேன். இதுக்கு வந்து மொத்தமாக எவ்வளோ ஒய ஏழு அடியில் வந்து இந்த க்ரீன் கலரில் ஏழு அடி கட் பண்ணியிருக்கிறேன். எத்தனை பூ வருதுன்னா இருங்க சொல்கிறேன். வந்து இது இந்த சைடு ரெண்டு ரெண் ரெண்டு பூவு, அதுக்கு வந்து நாலு ஒயரு, நாலு, இதில் மூணு, ஒம்பது, நாலு, பதிமூணு, இருபத்தாறு ஒயர் க்ரீனில் ஏழு அடி கட் பண்ணியிருக்கேன். ஆரஞ்சு வந்து நடுவில் நடுவில் நாலு நாலு பூ தான். அப்போ எட்டு ஒயரு, எட்டு ஒயர் வந்து மேங்கோ கலர் கட் பண்ணி நடு லைன் போட்டிருக்கேன். இதுதான் நடு லைனுங்கிறத ஸ்டார்டிங். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தான் வச்சேன். மேலே ரெண்டில் தான் பிடிக்கணும், அப்போ தான் அந்த டிசைன் வருது. ரொம்ப குட்டி கூட தான், ஆனால் சும்மா அந்த மெஷர்மெண்ட் மட்டும் ஏழு அடி தான் போட்டேன். ஏழு அடி தான் கட் பண்ணேன். இந்த ஷேப்பு இப்படி வந்திருக்குது. அந்த ஸ்டாரு, அந்த மூ நடுவில் ஃப்ளவர் மாதிரி வந்து சுற்றி அந்த மேங்கோ கலர் ஸ்டார் மாதிரி வருது. ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கிறேன். ஒரு லைனை உள்ளே மடக்கி சொருகி இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். ஹேண்டில் வந்து மூணு ஒயரில் போட்டேன். நல்லா திக்காக தான் வந்தது. உள்ளே ஒரு மூணு ஒயர் ஸ்டஃபிங் கொடுத்து மேங்கோ கலர் ரெண்டும் க்ரீன் கலர் ஒரு ஒயரும் போட்டு இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். ஃபைனலாக இப்படி வந்திருக்குது. இது ஃபுல் டுட்டோரியல் கண்டிப்பாக நான் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பேஸ்கெட்டு போடுற போகிறேன். அதில் வந்து நான் ஃபுல் டுட்டோரியல் போடுறேன். இதுதான் இது இது ஃபுல் ஃபுல் வியூ இப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பெரிய குடையாக போடுறப்ப இது ரெண்டு லைன் வ ரெண்டு பஞ்ச் மாதிரி வருது. நிறையா நாலோ இல்லை மூணு அஞ்சு வரைக்கும் கூட பெரிய பேஸ்கெட் வரைக்கும் போடுறப்ப நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. தப்பாக வந்துட போகுதுன்னு நான் வீடியோ எடுக்கலை, சும்மா ட்ரையலுக்காக போட்ட கூட இது ரொம்ப நல்லா இருக்குது. பெரிய கூடை கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். Thank you.